So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் அப்படியே நான் பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் என்ன அப்படியே செட் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போது இந்த செட் அப்படியே அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் பேட்டர்ன் வர மாதிரியான பூனம் சாரீஸ் ஸ்டஃப். இது வந்து சுந்தரம் சாரீஸ்னு சொல்கிறாங்க, இஷ்டா சாரீஸ். ஸோ த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. ஸோ இதில் வந்து கலர்ஸ் இருக்குது பாருங்கள். சாண்டில் இருக்குது, பிங்க் இருக்குது. இது வந்து இதுவும் பிங்க் தான், ஆனால் வேறு ஷேட், இது வேறு ஷேட், இது வேறு ஷேட் ஆஃப் பிங்க். இது வந்து ப்ளூ இருக்குது. ஸோ இது வந்து ஒரு க்ரீன். இதெல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து செட் சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோவாக இருக்க போகுது. ஸோ இந்த செட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. அவைலபிள் கலர்ஸ் இதுதான். ஸோ மாங்காய் பேட்டர்னில் வரக்கூடிய Poonam saree collection. So first வந்து ப்ளூ. ஸோ இது வந்து எனக்கா ஜரி லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு வருது.
இது வந்து ஜரி கொடு மாதிரி வரும். ஜரி கொடு மாதிரி வரும்.
ஓகே, இது முந்தி ப்ளவுஸ் பிளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாங்காய் பேட்டர்ன் டிசைன் வருது. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணக்கூட பூனம் சாரீ ஸ்டஃப். அடுத்து பிங்க், பேபி பிங்க், அடுத்து லைட் கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் இருக்குது. ஃபஸ்ட்டு லைட் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க் பார்த்துருவோம். ஸோ இப்போ தான் ஃப்ரெஷ் பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணுறோம், அதனால தான் ஒட்டுதுங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
இருமா, இப்போதைக்கு நம்ம எல்லாரும் கேட்காதீங்கம்மா எனக்கு.
ஸோ அடுத்து கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க், அது பார்க்கலாம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸு, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு சாண்டில் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது முந்தான, இது பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. அழகான மாங்காய் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பூனம் ஸ்டஃப் சாரீ இன்றைக்கி நம்ம பார்த்தோம் லோ ரேஞ்சஸில். ஸோ நம்ம பார்த்தது இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில். இன்னும் நிறைய ஹேங்கர் செட்டில் செட் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.